சனிக்கிழமை விடுவிக்கப்படவுள்ள பணைய கைதிகளின் பெயர்களை இன்று வெளியிடுவதாக ஹமாஸ் உறுதி. மனநலம் பாதிக்கப்பட்டுள்ள காசாவின் குழந்தைகள் யுனிசெஃப் விடுத்துள்ள அதிரடி அறிவிப்பு. ட்ரம்பின் அறிவிப்பால் கடும் அதிர்ச்சியில் இஸ்ரேல். தவிடுபொடியான இஸ்ரேலின் திட்டங்கள். உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகும் திகதி அறிவிப்பு. காசாவின் போர் நிறுத்தத்தின் பிரகாரம் அடுத்த கட்டமாக விடுவிக்கப்படவுள்ள பணைய கைதிகளின் பெயர்களை இன்று வெளியிடுவதாக ஹமாஸ் உறுதிப்படுத்துகின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அமலுக்கு வந்த போர் நிறுத்த பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தின் விதிமுறைகளின்படி நாளை விடுவிக்கப்படவுள்ள 4 பணைய கைதிகளின் பெயர்களை ஹமாஸ் குழு இன்று பிற்பகுதியில் வெளியிடும் என்று ஹமாஸ் மூத்த தலைவர் யாஹர் ஜபரின் உறுதிப்படுத்தியுள்ளார். அதன்படி 4 பணைய கைதிகளின் பெயர்களை ஹமாஸ் பகிர்ந்து கொண்டவுடன் அதற்கு ஈடாக இஸ்ரேல் விடுவிக்கும் பலஸ்தீன் பாதுகாப்பு கைதிகளின் பட்டியலை இஸ்ரேல் வழங்கும் என்று ஹமாஸின் மூத்த தலைவர் கூறுகின்றார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சில மீறல்கள் இருந்தபோதிலும் போர் நிறுத்த ஒப்பந்தம் நீடித்து வருவதாக அவர் கூறுகின்றார். ஆனால் அவர் கூறிய மீறல்கள் குறித்து விரிவாக கூறவில்லை. ஹமாஸ் அர்பல் யஹூதை விடுவிக்கும் என்றும் இஸ்ரேல் எதிர்பார்க்கின்றது. யஹூத் மற்றும் சில்ஃபோம் பிவாஸ் இருவரும் பொதுமக்கள். அதே நேரத்தில் அல்பாக், அரியோ பெர்கர், கில்போவா மற்றும் லெவி ஆகியோரும் ராணுவ வீரர்களாகும். பெண் வீரர்கள் ஒவ்வொருவருக்கும் இஸ்ரேல் 50 பலஸ்தீன் கைதிகளை விடுவிக்கும். அவர்களில் 30 பேர் ஆயுள் தண்டனை அனுபவித்து வருகின்றவர்கள் என்று கூறப்படுகின்றது. திங்கட்கிழமை அதிகாலை விடுவிக்கப்பட்ட 3 பெண் பணைய கைதிகளுக்கு ஈடாக 30 கைதிகளை இஸ்ரேல் விடுவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து காசாவில் போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட்டாலும் இஸ்ரேல் செய்த கொடூரங்களில் இருந்து காசாவை காசா மக்களையும் மீட்டெடுப்பதற்கு பல வருடங்கள் ஆகும் என்றும் உடனடியாக சரி செய்ய முடியாத நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் காசாவில் 40,000க்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டதன் பின்னர் அங்குள்ள லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு உளவியல் ஆலோசனை மற்றும் உளநல மருத்துவம் செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டிருப்பதாக ஐநாவின் யுனிசெஃப் அமைப்பு கூறுகிறது. அதன்படி இஸ்ரேலின் தாக்குதலின் போது தங்களது தாய், தந்தை, சகோதரர்கள், உடனிருந்தவர்கள் அவர்களின் கண்களுக்கு முன்னால் கொடூரமாக கொல்லப்பட்டதனை பார்த்த காசா சிறுவர்கள் அதிகளவு உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்படி 1 மில்லியன் காசா சிறுவர்களுக்கு உளநல மருத்துவம் தேவைப்படுவதாக ஐநாவின் யுனிசெஃப் அமைப்பு கூறுகின்றது. எனவே அவர்களுக்கு உடனடியாக ஒரு மனநிலை சேவை, அதாவது கவுன்சிலிங் செய்யப்படாமல் விட்டால் அதிகளவில் மனநல ரீதியான பாதிப்புகளுக்கு உள்ளாவார்கள் என்றும் யுனிசெஃப் கூறுகின்றது. இதனால் நிச்சயமாக இது அவசரமாக செய்யப்பட வேண்டிய விடயம் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்றும் சர்வதேச அமைப்புகள் வலியுறுத்தி வருகின்றன. அடுத்து காசாவில் கொல்லப்பட்டதாக கூறப்பட்ட ஹமாஸ் தளபதிகள் உயிருடன் வந்தமை இஸ்ரேலுக்கு அதிகளவு நெருக்கடிகளை ஏற்படுத்தியுள்ளதோடு இஸ்ரேல் கூறி வந்த பொய்களும் அம்பலமாகியுள்ளது. அதாவது ஹமாஸ் படையினுடைய ஃப்ரிட்ஜ் படையினுடைய முக்கிய தளபதியொருவரை இஸ்ரேல் தனது தாக்குதல் மூலம் கொலை செய்திருந்ததாக தெரிவித்திருந்தது. ஆனால் அவர் மீண்டும் உயிருடன் வந்து காசாவில் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு பேசியிருந்த விடயமானது அதிகளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உலகின் அதிசக்தி வாய்ந்த பதவியில் அமர்ந்துள்ள டொனால்ட் ட்ரம்ப் இந்த பூமி பந்தில் தான் நினைத்ததை சாதிப்பதற்கு ஒரு முக்கியமான தந்திரோபாயத்தை பாவித்து வருவதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ட்ரம்ப் உபயோகித்து வருகின்ற அந்த யுக்தியின் பெயர் shock and away. Shock and away என்ற தந்திரோபாயத்தின் நோக்கம் என்பது களமுனையில் எதிரணியின் அனுமானத்தை சீரிழக்க வைத்து எதிரி போரிடுவதற்கான விருப்பத்தை இல்லாமல் செய்து எதிரியை சரணடைகின்ற நிலைக்கு இட்டு செல்வது. உலகை கட்டுப்படுத்துவதற்காக ட்ரம்ப் மற்றும் அவரது குழுவினர் உபயோகிக்க ஆரம்பித்துள்ள இந்த தந்திரோபாயம் அவரது பதவிக்காலம் முழுவதும் உலக ஒழுங்கை அமெரிக்காவிற்கு சாதகமாக பேணுவதற்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும் என்று நம்புகின்றார்கள் ட்ரம்பின் ஆலோசகர்கள். இதற்கு இடையில் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். அதாவது மத்திய கிழக்கிற்கான டொனால்டு ட்ரம்பினுடைய தூதுவர் குறித்த நாடுகளுக்கு பயணத்தினை மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் முதலில் அவர் சவுதி அரேபியாவிற்கு செல்வார் என்று கூறப்படுகின்றது. அங்கு முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடத்திய பின்னர் அவர் இஸ்ரேலுக்கு செல்ல இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதன்போது ஹமாஸ் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் நிறுத்தத்தின் முதலாம் கட்டம் நிறைவடைந்த நிலையில் இரண்டாம் கட்டத்திற்கான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இது மட்டுமல்லாது அமெரிக்காவினுடைய தூதர் காசாவிற்கு நேரடியாக செல்லாமல் அங்கு அமெரிக்காவினுடைய ஒரு தூதுக்குழுவினை அனுப்பி அங்குள்ள நிலவரங்களை மேற்பார்வையிடப் போவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தான் ஒரு நேர்காணலில் இஸ்ரேல் காசா போர் பற்றி கேள்வி எழுப்பிய போதே குறித்த போர் நிறுத்தமானது நீடிக்க வேண்டும், இல்லையெனில் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும் என்பதனை அனைத்து தரப்பினரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று ட்ரம்ப் தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தமானது அதன் 3 கட்டங்கள் வரைக்கும் நீடிக்கும் என்பது குறித்து தனக்கு நம்பிக்கை இல்லை என்றும் வெளிப்படையாக கூறியிருந்தார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸிற்கு இடையிலான போர் நிறுத்தத்தினை மேற்கொள்வதற்கு நாங்கள் எங்களால் இயன்ற அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு குறித்த போர் நிறுத்தத்தை தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்துவதற்கு உறுதியளிப்போம் என்று தெரிவித்துள்ள வெள்ளை மாளிகை தற்போது போர் நிறுத்தம் மூன்றாம் கட்டம் வரை தொடரும் என்பது குறித்து நம்பிக்கையில்லை என்று தெரிவித்திருப்பது சர்வதேச அளவில் அதிருப்தியினை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் ஈரானுடன் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மத்திய கிழக்கிற்கான டொனால்டு ட்ரம்பினுடைய தூதுவர் பல முயற்சிகளை மேற்கொள்ள இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாக வந்தவுடன் ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையில் மிகப்பெரிய ஒரு மோதல் ஏற்படும் என்று தெரிவித்து வந்த சர்வதேச விமர்சகர்களுக்கு ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச விமர்சகர்களுக்கு மட்டுமல்லாமல் ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பானது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் ட்ரம்பினை வைத்து ஈரானுக்கு சரியான பாடம் கற்பிக்கலாம் என்று காத்திருந்த இஸ்ரேலுக்கு இந்த அறிவிப்பு பெரும் அதிர்ச்சியாக இருப்பதாகவே கூறப்படுகின்றது. அடுத்து கொரோனா பெருந்தொற்று மற்றும் இதர சர்வதேச சுகாதார நெருக்கடிகளை தவறாக கையாண்டதாக உலக சுகாதார அமைப்பை குற்றம் சாட்டிய ட்ரம்ப் அந்த அமைப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து உலக சுகாதார அமைப்பிலிருந்து 2026ஆம் ஆண்டு அமெரிக்கா ஜனவரி 22ஆம் தேதி வெளியேறும் என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இரண்டாவது முறையாக அமெரிக்க ஜனாதிபதியாக வெற்றி பெற்ற ட்ரம்ப் பதவியேற்ற சில மணி நேரங்களில் உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகுவதாக அறிவித்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த உலக சுகாதார அமைப்பு முக்கிய நன்கொடையாளரின் நடவடிக்கை வருத்தமளிப்பதாக தெரிவித்தது. உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகும் முன்பு கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்கூட்டியே தகவல் அறிவிக்க வேண்டும். அத்தோடு 1948 அமெரிக்க சட்டசபை கூட்டு தீர்மானத்தின் கீழ் வாஷிங்டனின் நிலுவைத் தொகையை செலுத்த வேண்டும். ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்டு இயங்குகின்ற உலக சுகாதார அமைப்பானது கிட்டத்தட்ட அமெரிக்காவிடமிருந்து சுமார் 18% தொகையை பெற்றுக்கொள்வதாகவே கூறப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.